Hi viewers, if you want to watch more chinnathirai news, click this Facebook page. Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங் chinnathirai news என்னன்னா, மொட்டை கூட அடிப்பேன் ஆனா ஒரு கண்டிஷன், யாரடி நீ மோகினி சீரியல் நட்சத்திரா. ஜீ தமிழ் சேனலில் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து திங்கள் முதல் வெள்ளி வரை தினமும் இரவு எட்டு முப்பது முதல் ஒன்பது மணி வரை ஒளிபரப்பாகி வரும் யாரடி நீ மோகினி தொடரில் நடித்து வருபவர் நட்சத்திரா குட்டிச்சேரி. வெள்ளித்திரையில் கால் பதித்த கையோடு சின்ன திரையிலும் நுழைந்திருக்கிறார் நட்சத்திரா. அவரை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அவருக்கு serial நடிக்கிற வாய்ப்பு எப்படி கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா, கிடா பூசாரி மகுடி என்கிற படத்தில் ஹீரோயினா நடிச்சிட்டு இருந்தேன். அந்த படத்தில் நடிச்ச சிவக்குமார் சார் தான் எனக்காக serial வாய்ப்பு கதவை திறந்து விட்டார். சீரியல்ல நடிக்கிறது வித்தியாசமான அனுபவமா இருக்குது. நடிப்பு தொடர்பா பல விஷயங்களை கத்துக்கிட்டு இருக்கேன். மேலும் அந்த படம் வெளியாகி ஒரு வருஷம் ஆகுது. படத்தோட கிளைமேக்ஸ்க்காக மொட்டையடிச்சேன். என்னோட டெடிகேஷனை பார்த்த டைரக்டரும் யூனிட்ல இருக்கிறவங்களும் கைத்தட்டி கொண்டாடின நாளை மறக்க முடியாது. இந்த படம் பண்றப்ப பிகாம் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன். மொட்டை போட்டுட்டு காலேஜுக்கு போறதுக்கு ஒரு மாதிரி இருந்தது. யாராவது ஏதாவது சொல்லிருவாங்களோன்னு பயந்தேன். அதுக்கப்புறம் பழகிடுச்சு. இனியும் நடிப்புக்காக மொட்டையடிப்பேன். ஆனா ஒரு கண்டிஷன், எனக்கு கொடுக்கப்படுற கேரக்டர் வெயிட்டா இருக்கணும். சீக்கிரம் முடி வளர மாதிரி தைலம் வாங்கி கொடுத்துடணும். மேலும் தமிழ் மற்றும் மலையாளத்துல வாய்ப்பு வந்துட்டு தான் இருக்காம். தமிழ் படத்தில் தங்கை கதாபாத்திரத்தில் நடிக்கிறேன், மலையாளத்தில் ஹீரோயினா பண்றேன் என்று கூறுகிறார். மேலும் சீரியலுக்கான செலெக்ஷன் எப்படி இருந்தது என்கிற கேள்விக்கு அவருடைய பதிலானது, இந்த சீரியலுக்கான செலெக்ஷன் போயிட்டு வந்த பிறகு மூன்று நாட்களா எந்த போனும் வரல. மனசு கஷ்டமா இருந்தது. மூன்றாவது நாள் எனக்கு போன் பண்ணி செலக்ட் ஆயிருக்கிறதா சொன்னாங்க. யாரடி நீ மோகினி சீரியல்ல அவங்களோட கதாபாத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னோட கதாபாத்திரம் பெயர் வெண்ணிலா. நீங்க இந்த serial ப்ரொமோஷன்ல பாத்திருப்பீங்க. ஐயா படத்துல வர நயன்தாரா மாதிரி ஒரு வார்த்தை சொல்ல ஒரு வருஷம் காத்திருந்தேன் பாட்டுக்கு ஃபீல் பண்ணி நடிச்சிருப்பேன். எனக்கு மாமாவா வர்றவர் மேல அந்த அளவுக்கு உயிரையே வச்சிருக்கிற கேரக்டர் என்னோடது. எனக்கு பிடிச்ச மாதிரி என் முன்னாடி அவர் நடந்துப்பார். ஆனா உண்மையா என்ன விரும்ப மாட்டார். அவரோட குடும்பத்துக்கும் என்னை சுத்தமா பிடிக்காது. அவருக்கு வேற பொண்ணை பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்படித்தான் கதை நகரும். அச்சச்சோ, மொத்த கதையும் சொல்லி serial பார்க்கிற சுவாரஸ்யத்தை கெடுத்துட்டேனே என்று கூறுகிறார். நடிப்பு தவிர்த்து அவருக்கு என்ன பிடிக்கும்னு பாத்தீங்கன்னா, எனக்கு நிறைய ஊர் சுத்த பிடிக்கும். அதாவது டிராவல் பண்ண பிடிக்கும். மத்தபடி படிப்புலனா கில்லி, அதனால படிச்சுட்டே இருப்பேன். அவருடைய அப்பா அம்மா உறவினர்கள்னு எல்லோருமே கேரளாவில் இருக்காங்க. அவருக்கு ஒரு தங்கச்சியும் இருக்கா. அவ பேரு நிலா. அவளும் ஒரு மலையாள படத்துல நடிச்சிருக்கா. படிப்பு ரொம்ப முக்கியம்னு அப்பா அம்மா சொன்னதால இப்ப அதுல கவனம் செலுத்திட்டு இருக்கா. சீக்கிரமே சினிமாவுக்கு வரப்போறா. எங்க ரெண்டு பேருக்கும் அழகான பெயர் வைக்கணும்னு தேடி தேடி நட்சத்திரா நிலான்னு அப்பா அம்மா பேர் வச்சாங்களாம். அப்படித்தான் நாங்க இருக்கோம்ல, வாய்விட்டு சிரிக்கிறார் நட்சத்திரா குட்டிச்சேரி. வியூவர்ஸ், இந்த chinnathirai news உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல இன்ட்ரெஸ்டிங் chinnathirai news தெரிஞ்சுக்கணுமா? எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you viewers.